பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இப்ப இந்த மாதிரி கணவன் மனைவிக்கு மத்தியில தீர்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் முத்தி போகுமையானால் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு Islam த்துல தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. முதலாவதாக இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப ஓவரா முத்தி போகும் பொழுது அதுல அதுக்கு சீரியஸான ஒரு முடிவுக்கு மனுஷன் ஏன் வர்றான்னு கேட்டா, அவன் கோபத்துல, பொண்ணோ ஆணோ கோபத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு இருக்கு பாருங்க, அதுதான் பெரும்பாலான பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறது. நிதானமா சிந்தித்து பார்ப்பார்கள், ஏனால் ஆகா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே என்று விளங்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். முதலாவதாக நம்ம என்ன செய்யணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் பொழுது இந்த கணவனே எனக்கு வேணாம் என்ற நிலைக்கு ஒரு பெண் வரும் பொழுது, இந்த மனைவியே எனக்கு வேணாம் என்ற அளவுக்கு வரக்கூடிய நேரத்தில் அந்த முடிவை நாம கோபத்தில் எடுக்கிறோமா ஆற அமர யோசித்து எடுக்கிறோமா என்பதில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். கோபத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே என்ன இருக்காது, சரியானதா இருக்காது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. அப்ப ஆத்திரம் வந்துருச்சுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, அவனை கோபம் ஏற்படுத்திட்டோம்னு சொன்னா அவன் அறிவுபூர்வமா பேச மாட்டான், மடையன் மாதிரி தான் பேசுவான். அவன் என்னதான் அறிவு இருந்தாலும் அந்த அறிவை வந்து நிதானமா கொண்டு போற அளவுக்கு என்ன இருக்கணும், சூழ்நிலை இருந்தா தான் அறிவும் வேலை செய்யும். அப்ப முதலாவது நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னு கேட்டா, குடும்ப வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, கோபம் வறுமையானால் அதை அடக்கி பழக வேண்டும். முதல் விஷயம். உடனே எடுத்தங்க விட்டுறக்கூடாது. பிரிந்துதான் ஆகணுங்கிற அளவுக்கு முத்தி போனா கூட அந்த முடிவை எடுப்பதற்கு முன்னாடியும் நம்ம என்ன செய்யணும், நிதானமா யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ ஷதீது பிஸ்ஸுரா, வீரன் என்று சொல், வீரமே அதுதான் இருக்குங்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம், கோபத்தை காட்டினா வீரன் நினைக்கிறோம். கோபத்தை எவ்வளவு காட்டுறானோ அவ்வளவுக்கு வீரன் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கோப வீரன் என்பவன் வலிமையாக தாக்குகிறான அதை கொண்டு தீர்மானிக்கப்படுவது இல்லை. வீரன் யார் என்று சொன்னால் தனக்கு கோபம் வரும் பொழுது தன்னை கண்ட்ரோல் பண்ணி கொள்கிறானே, தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறானே, அவன் தான் வீரன். ஒரு வீரனாக இருப்பது எல்லாருக்கும் நல்லது. நம்ம வீரனுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கிறோம், நான் ஆம்புலன்னு காட்டணும்னு சொல்லி வீரத்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு சட்டு பொண்ணு எல்லாத்தையும் என்ன செய்யறது, பானையை உடைக்கிற மாதிரி உடைச்சு போடுறது. அந்த மாதிரி செஞ்சால் அது ஒரு கோழைத்தனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கலப், கோபம் வரும் பொழுது தன்னை யார் கண்ட்ரோல் பண்ணி கொள்கிறானோ அவன்தான் வீரன். அப்படி இல்லாதவன் கோழை. அவசரப்பட்டு கோபத்தில் முடிவெடுக்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் கோழைகள், அவர்கள் வீரமற்றவர்கள். தன்னுடைய மனசை தனக்கு கட்டுப்படுத்த முடியாது அவன் அவன் வீரன். அவன் முதல்ல அடுத்த ஆள் நீ கண்ட்ரோல் பண்றது உன்னையே உனக்கு கண்ட்ரோல் பண்ண இயலுமா? உன்கிட்ட உள்ள சைத்தான் அடக்கணுமா? இல்ல கோபங்கிற சைத்தான் தானே. அப்ப நம்மிடத்துல உள்ள சைத்தானை நம்ம அடக்கலன்னு சொன்னா அது வந்து வீரம் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோபத்தை ரொம்ப எச்சரிக்கிறாங்க. இது புகாரியில ஆறாயிரத்தி நூத்தி பதினாலாவது Hadhees இல் இடம்பெற்றிருக்கிறது. ரெண்டு பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் அவர் திட்டுறாரு, அவர் இவரை திட்டுறாரு. பயங்கரமா நரம்புகள்லாம் புடைக்க கண்கள்லாம் சிவந்து போற அளவுக்கு என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஆளு கோபத்துல கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு சொல்றாங்க, ஒரு ஆளு ஏதோ கடனை கொடு கொடுக்கல் வாங்கல் இருக்கு போல இருக்கு, இன்னொரு ஆளுக்கு வந்து அதை கொடுக்கலன்னு கோபம் வருது. அந்த கோபத்துல என்ன ஆகுது, இவர் என்ன பேசணும்னு தெரியாம பேச ஆரம்பிக்கிறாரு. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இவர் வந்து சரியான கோபத்தில் இருக்கிறாரு, ஆனா இதுக்கு மருந்து எனக்கு தெரியும். அவர் சொன்னார், அந்த மருந்தை பயன்படுத்தினார்னு சொன்னா அவர்கிட்ட இப்ப கோபம் போயிரும் அப்படிங்கிறாங்க. அது என்ன மருந்து? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அவருக்கு சொன்னார்னு வைங்க, உடனே கோபம் இறங்கிரும். இவர் சரியான கோபத்தில் இருக்கிறாரு. அந்த கோபத்தை என்ன கோபத்தை வந்து அடக்கிறதுக்கு வழி தெரியாம தான் கோபப்படுறோம். நம்ம கோபப்பட்டா கூட கோபத்தை அடக்க வழி தெரிய மாட்டேங்குதுல, அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், அந்த கோபத்தை அப்படி கண்டினியூவா கொண்டு போயிடுறோம். அது பிரஷர் பலவிதமான நோய்களை வேற உண்டாக்கி விடும். அப்ப கோபம் வரக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும், டக்குன்னு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டாரேயானால் உடனே என்ன செய்றேன், அந்த கோபம் அடங்கி சைத்தான் இருந்து அது வருதுன்னு விளங்குது. கோபம் வரும்போது சைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடினா அவ கோபத்தை உண்டாக்குறவன் யாரு, சைத்தான் அந்த வேலையை செய்யறான். அப்ப வந்து இன்னி லஅலமு கலிமத்தன் லவ் காலஹா லதஹப அன்ஹு அல்லதி யஜிது, நான் எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அந்த வார்த்தையை மாத்திரம் இந்த கோபக்கார மனிதர் சொல்வாரேயானால் அவர்கிட்ட இருக்கிற கோபம் ஓடியே போய்விடும். அப்ப பொண்டாட்டிக்கும் புருஷன் சண்டை வருதா, நாங்க என்ன செய்ய டக்குண்டு நமக்கு டெம்பர் ஏறுதுன்னு வைங்க, அப்ப நம்ம என்ன செய்யணும், டெம்பரேச்சர் ஏறுனா உடனே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லி பாருங்க, உடனே அப்படி இறங்கிடும். நம்ம எந்த அளவுக்கு வேகமா இருந்தோமோ அது குறைஞ்சு விடும். அப்புறம் நிதானமா நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிடும், ஆஹா அவசரப்பட்டு விட்டோமே. இது ஆணு பெண் எல்லாத்துக்கும் உள்ளதுதான். தனிப்பட்ட முறையில ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியில உள்ளதா இருந்தாலும் கணவன் மனைவிக்கு மத்தியிலையும் கோபம் வரும்ல. அப்ப கோபம் வரக்கூடிய நேரத்துல அடக்கி பழகணும். கோபத்துல மட்டும் இந்த முடிவு எடுக்கக்கூடாது. பிரிவினைக்கு Islam த்துல வழி இருக்கிறது. அந்த பிரிவினைங்கிற முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அது நிதானமான நிலையில நம்ம இருந்து எடுத்தோமான்னு என்ன செய்யணும், நம்மள சரி பண்ணி கொள்ள வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் இது வந்து புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ஆறாயிரத்தி நூத்தி பதினஞ்சு ஆகிய Hadhees களில் இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, அவுசினி, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு வசியத்து செய்யுங்க. வசியத்துனா என்ன, இதுக்கு பிறகு யார்ட்டையும் கேட்க கூடாது, அந்த அளவுக்கு வலிமையா கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அறிவுரை சொல்லுங்க. ஒரு ஆள் வர்றாரு, எனக்கு சூப்பரான ஒரு அறிவுரையை சொல்லுங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு எடுத்தோன்னு என்ன செய்றாங்க, அறிவுரை பயங்கரமா Bayan பண்ணி அது மாதிரி செய்வாங்கன்னு எதிர்பார்த்துட்டு வர்றாரு. இது பெரிய Hadhees கள் சொல்லுவாங்க, சொர்க்கத்தை பத்தி, நரகத்தை பத்தி, வணக்க வழிபாடுகளை பத்தி எல்லாம் நமக்கு அப்படி சொல்லுவாங்க நினைச்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, அவசினிங்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, ஒத்த வார்த்தையில தான் பதில் சொன்னாங்க. வசியத்து செய்யுங்க, எனக்கு எனக்கு நல்லது ஒரு அறிவுரை சொல்லுங்கன்னு.
லா தக்லப், கோவப்படாத. ஒரே பதில். ரசூலுல்லாஹ் திடீர்னு ஒருத்தர் கேட்கிறாரு, எனக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு. மனிதனுக்கு ரொம்ப தேவையான ஒன்றை சொல்லணும்ல இந்த இடத்துல. அவர் கேட்கறது என்ன கேட்கிறாரு? எனக்கு ரொம்ப ரொம்ப மஸ்ட் அவசியமா நான் கடைபிடிக்க வேண்டிய ஒரு செய்தியை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல எத்தனை கொலை செய்யாத, திருடாத, பொய் சொல்லாத, விபச்சாரம் பண்ணாத, கோல் சொல்லாத, எவ்வளவு சொல்லலாம்ல, எவ்வளவு கெட்ட செயல்கள்லாம் இருக்கத்தானே செய்யுது. அதையெல்லாம் சொல்லாம என்ன பண்றாங்க? இதனை இது வந்து பயங்கரமான விளைவுகளை, டேஞ்சரான விளைவுகளை ஏற்படுத்தும். கோபம்ங்கிறது வந்து ஒரு செயல் அல்லது, அது வந்துருச்சுன்னு சொன்னா ஏராளமான பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். ஏராளமான கெட்ட செயல்கள் நம்மிடமிருந்து கொலையும் செய்யறாங்கன்னா கோபம் காரணமா இருக்கா இல்லையா? பொண்டாட்டிய தலாக்கு சொல்றாங்கன்னா கோபம் காரணமா இருக்கா இல்லையா? அது மாதிரி எத்தனை நண்பர்கள் பிரிஞ்சு போயிடுறாங்கன்னா கோபம் காரணமா இருக்கா இல்லையா? தாய் தந்தைக்கு உள்ள உறவு அருந்து போயிருதுன்னா அது கோபம் காரணமா இருக்கா இல்லையா? அது அவனுக்கே பிரஷர் ஏற்பட்டு ரொம்ப பிரச்சனையாகி அது மாதிரி உடல் பாதிக்கப்படுதுன்னு அது கூட கோபம் காரணமா இருக்கா இல்லையா? அப்ப கோபம்ங்கிறது வந்து மோசமான நிறைய விளைவுகளை ஏற்படுத்துகிற காரணத்தினால அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? லா தகலப், கோபப்படாத. அவ அதுக்கு வரல இருந்தாரு, அவர் எதுக்கு வந்தாரு? இதை Bayan கேட்கறதுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாரு? எனக்கு வசியத்தை செய்யுங்க என்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட விஷயங்கள் அறிவுரை சொல்லி வேற எதிர்பார்த்து வந்தார்ல, அவருக்கு இது போதுமானதா தெரியல. இன்னும் நம்ம பெரிய அறிவுரை கேட்டு வந்தா கோவப்படாதங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதரே வேற ஏதாவது நல்லதா சொல்லுங்க அவசியங்கிறார். மறுபடியும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அப்படியா, லா தகல, கோவப்படாதங்கிறாங்க. ரெண்டாவது தடவை ரெண்டாவது விலங்குன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டாவது தடவையும் கேட்கிறாரு, எனக்கு நல்ல ஒரு அறிவுரையா சொல்லுங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? கோவப்படாத அறிவுரை, ஒரே அறிவுரை உனக்கு அதுதாங்கிறாங்க. அப்புறம் என்ன செய்யறாரு? மறுபடியும் விட மாட்டேங்கிறாரு. அல்ல அதெல்லாம் சரி கோவப்படாம இருக்கிறேன், வேற நல்ல அறிவுரையா ஒண்ணு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மறுபடியும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? கோவப்படாத. அப்ப இந்த கோவப்பட திருப்பி திருப்பி அவர் கேட்கும் போது கூட ரெண்டாவது மூணாவது பேச்செல்லாம் கிடையாது, கோவப்படாத, அவ்வளவுதான். நீ உன் நல்ல அறிவுரை என்று கேட்டு வந்தீங்கன்னா மனிதனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள்ல ரொம்ப ரொம்ப நல்ல அறிவுரை தான் கோவப்படாதுங்கிறது நல்ல அறிவுரை. அது நிறைய விஷயங்கள் நம்ம முடிவுகள் சரியா எடுக்கணும் ஒரு மனிதன் வாழ்க்கையில. இந்த சரியான முடிவு எடுக்காம தடுக்கிறது கோபம் தானே. ஒரு நீதிபதி இருக்காரு, கோபத்தோட தீர்ப்பளிச்சா என்னவாகும்? நிரபராதி குற்றவாளி ஆக்கிடுவாரா இல்லையா? ஒரு குற்றவாளி நிரபராதி எவ்வளவு கேடுகள்லாம் வந்துவிடும். அதனால இந்த கோபம்ங்கிறது நம்ம எடுக்கிற முடிவுகள் தப்பா போயிடும். ஒரு கடையில வியாபாரம் பண்ற விஷயத்துல கோவப்பட்டா, வாடிக்கையாளர் கோவப்பட்டா வியாபாரம் ஓடி போயிடும், கஸ்டமர் வரமாட்டாங்க. எல்லாமே கோபம் தானே காரணமா இருக்கிறது. நம்ம வாழ்க்கை மொத்தத்தையும் பெரட்டி போட்டுவிடும் கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா. இப்படின்னு சொல்லி ஃபரத்தத மிராரன், பல தடவை அவர் திருப்பி திருப்பி கேட்கிறாரு. எத்தனை தடவை வரவே இல்லை. எனக்கு நல்ல ஒரு அறிவுரை சொல்லுங்க திருப்பி திருப்பி கேட்கிறாரு. கேட்கும் பொழுதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்ன அறிவுரை என்ன? லா தகல, கோவப்படாத. அப்ப இந்த கோபம்ங்கிறது வந்து எல்லா விதமான தீமைகளுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. அப்ப குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த மாதிரி பாரதூரமான சண்டைகள் முத்தி போனாலும் கூட என்ன செய்யணும்? கோபத்துல முடிவு எடுக்கிறாங்க.
கோபமா இருந்தா என்ன செய்யுங்க, வெளி ஏதாவது மாத்திக்கிறது, வேற ஏதாவது செஞ்சுட்டு போங்க. இது வந்து புகாரியில் ஆறாயிரத்தி நூத்தி பதினாறாவது Hadhees ஆக இருக்கிறது. இன்னொரு வழியை ரசூலுல்லாஹ் சொல்லி தர்றாங்க. கோபம் வந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, கோபம் போயிடும். அல்லது கோபம் வந்துச்சுன்னு சொன்னா நீங்க நின்று கொண்டு இருக்கும் பொழுது கோபம் வந்துச்சுன்னு வைங்க, உட்கார்ந்துருங்க, போயிரும் கோபம். உட்கார்ந்துட்டு இருக்கிற கோபம் வந்துச்சுன்னு வைங்க, படுத்துருங்க. ஏன் அது சொல்றாங்க? அதுல அதாவது முதல் சொன்னது ஆன்மீக ரீதியா சைத்தான் தானே இதை உண்டாக்குறான், அதனால சைத்தான் இருந்து அல்லாட்ட பாதுகாப்பு தர்றது, அது ஒரு வகை. ரெண்டாவது என்ன, இந்த ரத்தம் பயங்கரமா ஓடுது இல்லையா, சீராக்கணும். படுத்துற சீரா ஓட ஆரம்பிச்சிருமா இல்லையா? ரத்த ஓட்டம் வந்து நின்றுகிட்டு இருக்கையில ஓடுறதை விட படுக்குமே என்ன ஆயிரும், அது சமமா இருக்குமா இல்லையா? ஒரே மாதிரி சீரா ஓட ஆரம்பிச்சிடும். அந்த சேஞ்ச் பண்ணக்கூடிய நேரத்துல வந்து ரத்த ஓட்டம் சீராயிருச்சுன்னா கோபம் வராது. கோபம் வர்றதுக்கு அதெல்லாம் ஒரு காரணம். இப்ப நரம்பு பொட்டச்சு அந்த மாதிரிலாம் வருதுல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா கலப அஹதுக்கும், உங்கள யாருக்காவது கோபம் வறுமையானால், வஹுவ காயிமுன், அவர் நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கோபம் வறுமையானால், ஃபல் யஜ்லிஸ், அவர் உட்கார்ந்து உடனே உட்கார்ந்து விடட்டும். கலபு, உட்கார்ந்த உடனே கோபம் போயிருச்சுன்னா சரி பிரச்சனை இல்லை. உட்கார்ந்தும் கோபம் போகல சொன்னா ஃபல் யல்தஜி, படுத்துக் கொள்ளட்டும். நிக்கும் போது கோபம் வந்தா என்ன செய்யணும்? கோபம் பயங்கர கோபத்தை ஏத்துறாங்க, டபக்குன்னு சேரத்தோடு உட்கார்ந்துட வேண்டியது. உட்கார்ந்து என்ன ஆயிரம், பாதி கோபம் குறைஞ்சிரும். அதையும் மிஞ்சி இருந்துச்சுன்னு வைங்க, ரொம்ப அதிகமா முத்தி போயிருச்சுன்னு வைங்க, பத்தாதப்ப ரத்த ஓட்டம் சரியா சீராகாது, டபக்குன்னு படுத்த தலவாணி கொண்டாந்து படுத்துட வேண்டியதான். படுத்துட்டு எல்லாம் என்ன ஆயிரும், உங்களுக்கு கோபம் மாறி போய்விடும். இப்படி எல்லாம் அபுதாவுதுல இடம்பெறக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இந்த கோபம்னு வந்துருச்சுன்னு சொன்னா சைத்தான்ட பாதுகாப்பு தேடிக்கிறங்க, இருக்கிற நிலையில இருந்து ஒரு அடுத்த நிலைக்கு நீங்க மாறுங்க, தன்னால கோபம் போயிரும். இதெல்லாம் ஒரு வழிமுறையா சொல்லி தந்திருக்கிறார்கள். இது குடும்ப வாழ்க்கைக்குன்னு சொன்ன அறிவுரை இல்ல, இது பொதுவாக ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு அறிவுரை தான். ஆனா குடும்ப வாழ்க்கையில கோபம் வரும்ல, அதுக்காக இந்த குடும்ப பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக வேண்டி அதுலயும் நம்ம இந்த விஷயத்தை என்ன செய்யணும், கவனித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் கணவன் சைட்ல இருந்து வச்சுக்கிறோம், ஆம்பளை சைட்ல இருந்து பொம்பளை மேல போய் எல்லாம் நிதானமெல்லாம் சிந்திச்சு பார்த்துட்டான், இது சரிப்பட்டே வராது, இவளோட வாழவே முடியாது என்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன அவர் அர்த்தம் செய்யும். என்னதான் நீங்க சொன்னாலும் அதுக்குன்னு உள்ள காரணங்கள் அவனுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விஷயங்கள். இல்லற வாழ்க்கைங்கிறது கணவனுக்கு தெரியும், மனைவிக்கு தெரியும். அவங்களுக்கு உள்ள என்ன அதிருப்தி இருக்கிறது, என்ன குறை இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க இயலாது. அப்ப அந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்துகிட்டு இவன் சைட்லையும் வேணவே வேணான்னு உறுதியா இருப்பான், அவ சைட்லையும் என்ன செய்வா, சில நேரங்கள்ல இவன் எனக்கு வேணவே வேண்டியதில்லை, ஆளு வேணாம், எனக்கு ரத்து பண்ணி விட்டுருங்க என்று சொல்லக்கூடிய நிலைமை பெண்களுக்கும் ஏற்படும். அப்ப இதுதான் ஒரு பாரதூரமான ஒரு பிரச்சனை. இது வந்துச்சுன்னு சொன்னா உடனடியாக நெஞ்சிடக்கூடாது, விவாகரத்து பண்ணிடக்கூடாது. விவாகரத்து தான் பண்ணி ஆகணுங்கிற அளவுக்கு வந்து விட்டார். அதுக்கு முந்தி நிறைய வேலைகள்லாம் நம்ம சொல்லியிருக்கிறோம். கோவப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது, நம்ம அன்பு செலுத்தணும், அவங்க செய்த தியாகத்தை நினைச்சு பார்க்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணை எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இதெல்லாம் செஞ்சு பார்த்த பிறகு வேற வழியே இல்லைன்னு உங்களுக்கு வறுமையானால் அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா, தலாக்குங்கிறது போகக்கூடாது. தலாக்குக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் இருக்கிறது. அதாவது அந்த இல்லற வாழ்க்கையில மனைவிமார் மேல் கோவப்பட்ட உடனே அவர்கள் மீது அந்த அதிருப்தியாக எடுக்கக்கூடிய நடவடிக்கையில தலாக்கு தான் நடவடிக்கை எல்லாம் வழங்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு நடவடிக்கை இருக்கிறது. அந்த நடவடிக்கை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறார்கள். என்ன நடவடிக்கை? மனைவிமார்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்களா, பணம் அதிகமாக கேட்டாங்களா, அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ரகசியத்தை வெளியே பரப்புனாங்களா? இதுல எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவம் வந்து என்ன செஞ்சாங்க, தலாக்குங்கிற ஒரு முடிவை எடுத்துறாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு மாச காலத்துக்கு வந்து எந்த மனைவிட்டையும் உறவு கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுக்கு பேர் ஈலான்னு பேரு. ஈலான்னு சொன்னா அல்லாஹ்வின் பேர்ல சத்தியம் செய்து, அல்லாஹ்வின் சத்தியமாக ஒரு மாசத்துக்கு நான் வந்து உன்னோட சேர மாட்டேன், உன்னோட உறவு வச்சுக்கிற மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்வதற்கு பேர் என்னது? ஈலான்னு பேரு. இந்த ஈலாங்கிறதுல ரெண்டு விதமா இருக்கிறது. ஒண்ணு வந்து ஒரு மாசத்துக்கு சேர மாட்டேன், பத்து நாளைக்கு சேர மாட்டேன், இருபது நாளைக்கு சேர மாட்டேன், ரெண்டு மாசத்துக்கு சேர மாட்டேன்னு ஒரு முடிவு எடுங்க. நீங்க தலாக்கு தானே விரும்புறீங்க, அப்படி தனியா இருப்பீர்ல, அவ தனியா நீங்க தனியா இருப்பீர்ல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும், ஆஹா நம்ம பிரிஞ்சது சரியா, இந்த ஒரு மாசமே நமக்கு சரியா பிரிஞ்சது தப்புன்னு தெரியுத, நம்ம எப்படி நிரந்தரமா பிரிகிறது? அதாவது பிரியறதுக்கு முன்னாடி அது வந்து சோதனையாக பிரியணும். நெசமா பிரியறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், ஒரு டெஸ்ட் பண்ணணுமா இல்லையா? நம்ம சோதனைக்காக பிரிஞ்சிருந்து பார்ப்போம். அந்த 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 பயிற்சி தான் இது. உங்க கோபம் வருதுல, மனைவி மேல கோபம் வருதுல, ஒரு மாசத்துக்கு உனக்கு எனக்கு ஒட்டு இல்லைன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு தனியா போய் இடத்துல உட்காந்துக்க, நீ சாப்பாடு கூட தனியா ஹோட்டல்ல சாப்பிட்டுக்க. எப்படி ரசூலுல்லாஹ் அப்படிதான் பிரிஞ்சுக்கிட்டாங்க, மேல ஏறி உட்காந்துட்டாங்க, யார்ட்டையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வச்சுக்கல. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாச காலம் செஞ்சாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஈலா என்று சொல்லக்கூடியது வந்து நேரம் குறித்து நீங்கள் அப்படி செஞ்சீர்களே ஆனால் அந்த நேரம் முடிஞ்ச பிறகு ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கணும்? ஒரு மாசம் இருந்து பார்த்துட்டோம், நல்லா யோசிச்சிட்டோம், இது சரியா வராது, இது எனக்கு வேணாம் அப்படின்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மாசமா ரெண்டு மாசமா நீங்க பிரிஞ்சு இருந்த பிறகு என்ன வர, அவளுக்கும் கணவனுடைய அந்த பிரிவு அவளுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவளிடத்துல சில மாற்றங்கள் ஏற்படும். அது மாதிரி.